இங்கிலாந்தின் இளவரசி katemiddleton வெளியிடப்படாத புற்றுநோய்க்கான சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதன் காரணமாக பொது நிகழ்வுகளிலிருந்து தொடர்ந்தும் விலகியிருப்பார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரின் பங்கேற்பு இல்லாத நிலையில் அவரது அரச பணிகள் தொடர்பான பல அறிக்கைகள் வெளியாகியிருக்கின்றன. இதன்படி இளவரசி இந்த ஆண்டு முழுவதும் தமது பொது நிகழ்வுகளில் பங்கேற்க மாட்டார் என்று தெரிவிக்கப்படுகிறது. 2024 ஜூன் 8ஆம் தேதி அன்று நடைபெறவுள்ள ஆண்டின் மிகப்பெரிய நிகழ்வுகளில் ஒன்றான கேர்னல் மதிப்பாய்வில் katemiddleton கலந்து கொள்ள மாட்டார் என்று அரண்மனை தெரிவித்திருக்கிறது. இந்த நிகழ்வில் அவரே முதன்மை பங்கேற்பாளராக இருந்திருக்க வேண்டும். எனினும் அவர் நோயிலிருந்து குணமடைய தனியுரிமை அவசியம் என்ற அடிப்படையில் பொது நிகழ்வுகளிலிருந்து அவர் விலகியிருப்பதாக அரண்மனை தெரிவித்திருக்கிறது.